வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. இப்போ வந்து அண்மை தகவல், நடிகை khushboo வந்து நட்டா அவர்களுக்கு எழுதிய கடிதம், திடீர் கடிதம் ஏன் இன்னைக்கு வந்து அது வந்து பாஜகவினர் மட்டுமல்லாமல் இதை பார்த்துட்டு இருக்கவங்க டக்குன்னு என்னங்க இந்த அம்மா இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லப்பட்டாலும் ஏன் இப்போ போய் நட்டாக்கு கடிதம் எழுதணும்? நம்ம இங்கே பேசி நீங்கள் இதை பார்த்துட்டு இருக்க நேரம் நட்டா அவர்கள் கலந்துக்கிட்ட கார்த்திகாயினி எம்பி, அவங்கள அந்த எம்பி தொகுதி நிற்கிறாங்கல்ல, அவங்கள ஆதரித்து நட்டா அவர்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மக்கள் கூட்டம் கூட்டமாக வெளியில போறாங்க. நேற்று smirtirani இங்கே வந்து பால் கனகராஜுக்காக பிரச்சாரம் பண்றாங்க. khushboo வும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பண்ணாங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பொதுக்கூட்டத்தில் மோடி அவர்களோட கலந்துக்கிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ஏன் khushboo இந்த முடிவை எடுத்திருக்கிறார்? khushboo வோட முடிவுக்கு பின்னாடி என்ன காரணம்? தொடர்ந்து khushboo அவர்கள் ஏற்கனவே வந்து திமுக, Congress இப்படி இருந்து Congress உக்கு நேர் எதிராக இருக்கக்கூடிய bjp யில் வந்தாங்க. பெருசாக அவங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கல. தேசிய மகளிர் ஆணையராக இருந்தார். பல பெண்களுக்கு எதிரான நடவடிக்கையில் அவர் பேசுறதில்லை. அந்த புதுச்சேரியில் நடந்த விஷயத்தை பற்றி பேசுறதே இல்லை. ஆனால் ஏதோ ஒரு விஷயம் தமிழ்நாட்டில் நடந்தால் அதுக்காக பொங்கி எழுந்து அவங்க பேசுறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். நிறைய விஷயத்துல கண்டிச்சோம். khushboo அவர்கள் கண்டிக்கிறதுனா எல்லாத்தையும் கண்டிக்கணும். இந்த பதவிங்கிறதுக்காக அப்படி பண்றாங்களே நம்மளே நிறைய சொல்லியிருக்கோம். ஆனாலும் இப்ப திடீர்னு அவர் விலகிறதுக்கான காரணம் என்ன? என்ன நட்டாக்கு ஏன் திடீர்னு கடிதம் எழுதினார்? அதை பற்றி தான் பார்க்க போறோம். முதல்ல பிரச்சாரத்திலிருந்து, அதாவது பிரச்சாரம் போறதுக்கு என்னுடைய மருத்துவர்களின் ஆலோசனை கேட்டு இனிமே என்னால் தேர்தல் அரசியல்ல பிரச்சாரம் போக முடியாதுன்னு சொல்றாங்க. ஒரு கடிதம் எழுதுறாங்க. உடல்நிலை அப்படிங்கிறது மனிதனுக்கு எந்த நேரம் வேணா என்ன நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம், உங்களுக்கும் நடக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதை வந்து நம்ம சந்தேகத்தோட பார்க்கல. உண்மையிலேயே அவர்களுக்கு மருத்துவர்கள் அட்வைஸ் கொடுத்துருக்கலாம், இந்த மாதிரி நீங்கள் போகாதீங்க, இப்போ இருக்கக்கூடிய வெயிலில் பிரச்சாரம் பண்ணாதீங்கன்னு. ஆனால் வெளியில இது எந்த மாதிரியான தகவலாக போய் சேரும்? ஏங்க இந்த அம்மாவுக்கு இப்படியே தாங்க சொல்ல முடியாதுங்க, பன்னெண்டாம் தேதி ராகுல் காந்தி வர்றாருல, ராகுல் காந்தி கிட்ட கூட கட்சியில் சேருவாங்க சொல்கிற மாதிரி என்ன வேணா சொல்லுவோம். ஆனால் எல்லாருக்கும் தெரிய வேண்டிய விஷயம், khushboo அவர்கள் இப்போ இந்த விஷயத்த ஒரு ஃபோன் மூலியமாகவே இல்லைங்க என்னால் வர முடியல அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இதை ஏன் ஒரு கடிதம் வாயிலாக ஏன் நட்டா அவர்களுக்கு அனுப்பணும்? இது ஆயிரம் கேள்விகள் இருக்குது தானே. இது வந்து பார்க்குற வாயில் அவுள் மெ மெல்ற மாதிரி தான். ஒன்றுமே இல்லாத ஒரு விஷயத்தை ஏன் திடீர்னு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நட்டா அவர்களுக்கு எழுதுன்னு ஒன்று. இன்னொன்று, பிரச்சார கூட்டத்துக்கு இங்கேருந்து போய் பேசும்போது அப்பவே பல விஷயம் சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி மேடையிலே இல்லை, இபி ஓபிஎஸ் பேர இபிஎஸ்ன்ட்டாங்க. பெரிய அளவுக்கு அங்கே அவருக்கும் அண்ணாமலைக்கும் சண்டை, அவருக்கும் வானதி அவர்களுக்கும் சண்டை, அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் சண்டை. அங்கே யாரு கூடயும் அவங்களோட அணுக்கமாக இல்லை. ஏற்கனவே இவர்கள் ராஜா அவர்கள், எச் ராஜா அவர்களுக்கும் இவங்களுக்கும் வார்த்தை போர். அது மட்டும் இல்லாமல் Congress இல் இருக்கும்போது இவருங்க இவங்க வந்து ஈவி கே இளங்கோவன் அணியில் இருப்பாங்க khushboo. அவங்க கராத்தே ஜெயராஜனை திட்டுவாங்க. கராத்தே ஜெயராஜன் Congress இல் இருந்தார் கார்த்திக் சிதம்பரத்தோட, அவர் இவரை மோசமாக திட்டுவார். இப்படி எல்லா கட்சியிலையும் சண்டை.
ஆனாலும் அவர் வந்து எம்எல்ஏ எலெக்ஷன் தோத்தாங்க, ஜனநாயக கடமை ஆடிட்டு இருந்தாங்க. என்னன்னா வெளியில பேசப்படுது என்னன்னா ஒன்றும் இல்லை, khushboo அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை. Congress ல வந்து எம்பி ஆகி மினிஸ்டர் ஆகணும்னு நினைச்சாங்க. சரி, bjp க்கு வந்தால் ராஜ்யசபாவாவது கிடைக்கும்னாங்க, இல்லை எம்பி சீட்டாவது கிடைக்கும் வரக்கூடிய போன இந்த தேர்தலில் நினைச்சாங்க, சீட்டு கொடுக்கல. சரி, ராஜ்யசபாவாவது கிடைக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணாங்க. கடைசியாக பார்த்தா விஜயதாரணிக்கு அது கொடுக்குறேன்னு சொல்லி அவங்களுக்கே கொடுக்கல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இனிமேல் bjp யில இருந்தால் சரி வராது நமக்கு, வரக்கூடிய நாட்களில் மேலே bjp ஒருவேளை ஆட்சிக்கு வரலைன்னா நம்ம கட்சி மாறிடுவோம், இப்போவே நம்ம சொல்லி வச்சிருவோம், ஆட்சிக்கு வந்தால் கன்னியூவாக இருப்போம் நம்ம அப்படிங்கிற மாதிரியாக நிறைய விஷயங்கள் வெளியிலேருந்து வந்துட்டு இருக்குது. தொடர்ந்து சொல்கிறோம், ஒருத்தருடைய உடல்நிலை அப்படிங்கிறது நிமிடத்துக்கு நிமிடம் மாறலாம். அவங்க இதனால தான் அப்படி அப்படின்னு நம்ம சொல்லலை. ஆனால் இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து bjp யில எந்த மாதிரியான விளைவுகளை ஏற்படுத்தும் தனிப்பட்ட முறையில். இப்போ என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அமித்ஷா அவர்கள் வரல, பிரச்சாரம் ரத்து பண்றாரு, உடனே எல்லாரும் பிரச்சாரத்தை ரத்து பண்ணிட்டாங்க, பயந்துட்டாரு அமித்ஷா அப்படின்னு சொல்லும்போது நம்ம எதுவும் வீடியோ போடலன்னா ஆதாரம் இல்லாமல் நம்ம சொல்ல முடியாது. அதுக்கப்புறம் வர்றேன்னு சொல்லி மறுபடியும் வரல, அது இங்கே எந்த மாதிரி ரியாக்ட் ஆகும்? உண்மையிலேயே அவருக்கு உடல்நிலை சரியில்லைங்கிறாங்க அமித்ஷாவுக்கு. ஆனால் வெளியில் எந்த மாதிரியான நியூஸ் பரவும்? அமித்ஷா வரல, ஏன்னா இங்கே bjp தோத்துருவோங்க, அதனால அமித்ஷா வரமாட்டாருங்க அப்படி தானே படுவோம். ஏன்னா தேர்தல் நேரத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். ஒரு தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு போகிறாங்கிறீங்க, ஒரு வேளைங்க நீங்கள் போகலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கூட்டணி கட்சிக்கும் அவருக்கும் சண்டை, அதனால போகல, இப்படி தான் சொல்லுவாங்க. கவனமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இன்னைக்கு khushboo அவர்கள் எடுத்த முடிவுக்கு பின்னணியில் இருப்பது யார்? ஏற்கனவே நம்ம நிறையா சொன்ன மாதிரி அவர்களை பற்றிய விவாதம் நிறைய நடந்துட்டு இருக்குது. தே தேசிய மனித உரிமைகள் ஆணையம் அந்த போஸ்டே இவருக்கு முதல்ல கிடைக்க வேண்டியது. அண்ணாமலை தான் ரொம்ப நாள் தடை பண்ணி வச்சிருந்தாரு. அமர் பிரசாத் ரெட்டி ஒரு ரெண்டு மூணு பேர் இன்னைக்கு கமலாலயத்தை ஃபுல்லாக கேப்சர் பண்ணி வச்சிருக்காங்க. அமர் பிரசாத் ரெட்டி ஜெயிலுக்கு போகும்போது கொஞ்சம் ரிலீஃப் கிடைச்சது, மறுபடியும் வந்துட்டாரு. இன்னும் குறிப்பாக சொல்றதுன்னா இன்னைக்கு வந்து எல் முருகனுக்கு ஒரு அறை இருந்தது, ஏற்கனவே ஒரு அறை கொடுத்துருந்தாங்க. இப்போ என்னன்னா வெளியிலிருந்து வரக்கூடியவர்கள், இப்போ நம்ம இவங்க விஜயதாரணி அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் வேற, அவங்க போனால் ஒரு அறை கூட இல்லை, அவங்க வெளியிலேயே நிற்கிறாங்க, மக்களோட மக்களை உட்காரத்துக்கு சேரலாம் நிற்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தான் வந்துட்டு. இன்னும் குறிப்பாக bjp க்கு யார் போனாலும், குறிப்பாக அந்த கே பி ராமலிங்கம் திமுக இருந்து போனார், இப்போ என்ன சொல்றாரு, நான் எலெக்ஷன்லேயே நிற்க மாட்டேன்னு நிற்க வச்சுட்டாங்கிறாரு. விபி துரைசாமிக்கு என்ன நிலைமை? கூகா செல்வம் அங்கே இறந்துட்டார், கூகா செல்வம் திமுக இருந்து அங்கே போயிட்டு வந்தார். இப்படி தொடர்ச்சியாக bjp யில மற்ற கட்சியிலிருந்து போவாங்க, அங்கே இருக்க முடியாம வருவாங்க. இது ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கோம். khushboo அவர்களுடைய கேரியரை பார்த்தீங்கன்னா அவங்க அதிருப்தியில் இருக்காங்கன்னு உணர முடியுது. தொடர்ச்சியாக அவருக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் தரவில்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. இவ்வளவு முக்கியமானவங்க, அதாவது அண்ணாமலை நிற்கிறாரு, நயினார் நாகேந்திரன் நிற்கிறாரு, தென் சென்னையில் வந்து நம்ம இவங்க இருக்கா தமிழிசை நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் khushboo மாதிரி ஒரு கேண்டிடேட்டை நிறுத்தியிருக்கலாம், கேட்டிருக்கலாம், அவங்க கேட்டாங்களாம், சீட்டு கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த சீட்டை கொடுக்காம இருந்த உடனே இனிமேல் bjp யில் இருந்தால் சரி வராது, எதுக்கு நம்ம பிரச்சாரத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஒரு பெரிய, அதாவது bjp யில் போனால் இதான் நிலைமை அப்படின்னு கிண்டல் அடிக்கிறதும் நம்ம கிண்டல் அடிக்கல. ஆனால் என்னன்னா, ஒரு கட்சியிலிருந்து நீங்கள் போகும்போது இவங்களாவது பரவாயில்ல, நம்ம பொறுத்த விஜயதாரணி பண்ணும்போது விஜய் எம்எல்ஏ இருந்துட்டு Congress க்காக மக்கள் ஓட்டு போடுறாங்க, அந்த அம்மா போய் சேருது, இந்த அம்மாவாவது அப்படிலாம் போல போயிட்டாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் khushboo அவர்கள் உடல்நிலையை காரணம் காட்டி இந்த பிரச்சாரத்துக்கு வராமல் இருக்கிறது ஆயிரம் சந்தேகத்தை ஏற்படுத்துது. இன்னொரு பக்கம் இன்னொன்று சொல்றாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி smirtirani அந்த கூட்டம், அதற்கான ஏற்பாடுகள் இது வந்து கொஞ்சம் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஆனால் khushboo அவர்கள் வட சென்னை போகும்போது அந்த அளவுக்கு பண்ணலை. குறிப்பாக சொன்னால் இவங்களை யாரும் மதிக்கலை. ஏன்னா நிற்கிறவங்கள பெரும்பாலும் அண்ணாமலைக்கு வேண்டிப்பட்டவங்க, இவங்க பிரச்சாரத்துக்கே அவங்க நிறைய பேர் கூப்பிட மாட்டுறாங்க, நட்சத்திர பேச்சாளர்னு பேரு, இப்படி பலவிதமான விஷயம். ஏன்னா வந்து முதல் நாள் வந்து சரத்குமார் வந்து கட்சியை சேர்க்கிறாரு, உடனே radhika அவர்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க. அப்போ இத்தனை நாள் இருந்த நான் யாரு, radhika அவர்களுக்கு சீட்டு கொடுக்குறாங்க, எனக்கு ஏன் சீட்டு கொடுக்கல அப்படின்னு ஒரு பெரிய ஒரு விவாத பொருள் ஆயிட்டு இருக்குது. மறுபடியும் நம்ம சொல்றோம், இதை பார்க்கக்கூடியவர்கள் khushboo மீது தமிழக மக்கள் ஒரு காலத்தில் நல்ல நம்பிக்கை வச்சிருந்தாலும் அவர்கள் அணி மாறி போவது, இன்னொன்று அணி மாறி போகும்போது அவங்க பேசக்கூடிய பேச்சு, மோடிஜி தான் இந்தியாவுடைய தலைவர்னு கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாமல் அவங்க பேசுவாங்க. அவங்க பேசுறத உரிமை. நம்ம என்ன சொல்றோம், நேற்று வரைக்கும் நீங்க மோசமா பேசுனீங்க, பேசலைன்னா ஒத்துக்கிறோம், நீங்க ஆர்எஸ்எஸ் இருந்தால் நம்ம ஒத்துக்கிறோம். நேற்று வரைக்கும் வந்து மோடியை திட்டிட்டு அடுத்த நாளே மோடி மாதிரி உத்தமர் யாரும் இல்லைன்னா அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சி வந்து அதிமுகவை திட்டுது, அடுத்த நாளே கூட்டணி வைக்கிறாங்க, மக்கள் அவங்களை திட்டுறாங்கல்ல, அவங்களே ஏன் திட்டாம இருப்பாங்க? பொது வாழ்க்கைக்கு வந்துட்டு விமர்சனத்தை சந்திச்சு தான் ஆகணும். நம்ம என்ன சொல்றோம், தரந்தாழ்ந்து யாரையும் விமர்சிக்கக்கூடாது. இப்பயும் நம்ம சொல்றோம், அவங்க உடல்நிலை ஒருவேளை இந்த மாதிரி உடம்பு பிரச்சாரத்துக்கு போற ஒத்துழைக்கலைன்னா இப்ப அந்த கடிதம் எழுதுனது தான் பிரச்சனை. இந்த இந்த சமயத்தில் இந்த கடிதம் இன்னைக்கு நட்டாவுடைய கூட்டத்தில் பிரச்சனை பாருங்க. அது அதை விட முக்கியமான செய்தி, நாலு கோடி ரூபாய் நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய பணம் தான் அவருடைய ப்ளூ டைமண்ட் ஹோட்டல்லாம் இன்னைக்கு ரைடு போயிட்டு இருக்குது. இப்ப தேர்தல் ஆணையத்துக்கு திமுக கடிதம் எழுதிருக்குது, ஆர் எஸ் பாரதி, இந்த நாலு கோடி ரூபா வந்து விசாரிங்க, இனிமேல் நிறைய நடக்கும், இடி நிறைய பிடிப்பாங்க. ஒரே ஒரு விஷயம் தான், I T department தான் விசாரிக்கணும். நயினார் நாகேந்திரன் பணமா வேற யார் பணமானா உங்களுக்கு தெரியும் I T department எந்த அளவுக்கு நடுநிலையாக இருக்கும் bjp பேட்சிலன்னு. மற்றபடி khushboo போனது ஆயிரம் வருஷம். இதை பார்த்து விஜயதாரணி நாளுக்கெல்லாம் ஒரே மிரட்சி, இவ்வளவு நாள் இருந்த khushbooக்கே இந்த நிலைமைன்னா விஜயதாரணிக்கு எந்த நிலைமை? மோடி அவங்களும் Congress ஆ இல்லை வேற திமு அதிமுகவா? இப்படி பலவிதமான பேச்சுகள் இருந்தாலும் மரியாதை இல்லை மரியாதை இல்லைன்னு மொத்தமா எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாலும் மதியாதார் தலைவாசலை மிதிக்காதேன்னு சொன்னா கூட பணம் அதிகாரம் இந்த ரெண்டுக்காக மக்கள் எந்த அளவுக்கு போவார்கள்ங்கிறது பல கட்டத்துல பல பேரை நம்ம பார்த்துருக்கோம். அந்த வகையில் எப்படி சொல்றது அப்படின்னா, சாதாரண மக்கள் ஒரு நடுத்தர மக்களுக்கெல்லாம் கூட கொஞ்சம் எப்படி சொல்றது கொஞ்சம் ரோஷம் இருக்கும்.
ஆனால் அரசியலுக்கு வரக்கூடிய சில பேர் தான், பல பேரை சொல்ல பல பேர் நல்லா தான் இருக்காங்க, சில பேர் அதை விட்டு இது பண்ண மாட்டுறாங்கங்கும்போது ரொம்ப வருத்தமான விஷயமா இருக்குது. மக்களின் மக்களுக்காக உழைப்பதற்கு உழைப்பதற்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இவர்கள் நிறைய பேர் யாரை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள்ங்கிறது நாட்டு மக்களுக்கு தெரியும். எல்லா கட்சியும் தான் நம்ம சொல்கிறோம். மற்றபடி இந்த விஷயம் இன்னைக்கு வந்து பரபரப்பாக பேச நம்ம பரபரப்பாக நியூஸ் எல்லாம் கொடுத்தனால உடனே இதை நியூஸ் போடுறோம். radhika சரத்குமாருக்கு சீட்டு கொடுத்துட்டு எனக்கு கொடுக்கல, ஸ்மிருதி இரானிக்கு கொடுத்த வரவேற்பு எனக்கு இல்லை அப்படிங்கிறனால இந்த முடிவு எடுத்த எடுக்க எடுத்தாருன்னு சொல்லப்பட்டாலும் இந்த லெட்டர் எழுதியிருக்க வேணாங்கிறது தான் பெருமானுடைய கருத்து. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.